ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு சிம்பிளாக ஒரு தோசை எப்படி பண்ணுறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து உளுந்து தேவையில்லை, வெந்தயம் தேவையில்லை, வெறும் அரிசியை மட்டுமே வச்சு ஒரு தோசை வாக்க போகிறோம். இது நல்ல ஹெல்த்தியான தோசை தான். சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சாக நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உளுந்து இல்லை இன்றைக்கி அவசரமாக தோசை வேணும்னா இந்த மாதிரி ஒரு தோசையை வார்த்து அன்றைக்கி நைட்டு டிஃபனுக்கு பண்ணிக்கலாம். அந்த காலத்துலலாம் வயசானவாள்லாம் நைட்டு டிஃபன் தான் சாப்பிடுவா பாட்டியெல்லாம். அவளுக்கெல்லாம் திடீர்னு ஒரு தினம் இட்லி தோசை உளுந்தை வச்சு சாப்பிட்டா அதுவும் வாயு கொண்டுக்கும். இந்த மாதிரி பண்ணுறத அவளுக்கு வந்து ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணுவாள். நைட்டு பலகாரத்துக்கு நிறைய பேராத்துல இந்த டிஃபன் அடிக்கடி பண்ணுவாள். இது பாரம்பரியமான தோசை. இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இந்த கூழ் தோசை பண்ணுறதுக்கு ஒரு அழாக்கு பச்சரிசி எடுத்துட்டுருக்கேன். பச்சரிசியில் தான் பண்ணணும் இந்த தோசையை. இந்த அழாக்கு வந்து அரை கிலோ அளவுக்கு பிடிக்கும். டம்ளர் கணக்குனாக்கா ரெண்டு டம்ளர் அளவுக்கு இருக்கும். இதை வந்து நல்லா களைஞ்சிட்டு அதை தண்ணியை விட்டு நல்லா ஊற வச்சிடணும். ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு ஊற வைக்கணும் அந்த அரிசியை. ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கணும். ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நான் வந்து மூணு தான் போட்டுருக்கேன். எங்களுக்கு காரம் ரொம்ப வேண்டாங்கிறதுனால மூணு தான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் பிடிக்குன்னா இன்னும் ரெண்டு மிளகா கூட போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஊறின பச்சரிசியை தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாடியில் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை போட்டுக்கணும். உப்பையும் போட்டுட்டு நம்ம தேங்காய் என்னென்னா துருவி வச்சுருக்கணும். அந்த துருவின தேங்காயிலேருந்து பாதியை எடுத்து இந்த அரிசியில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நல்லா இழகோலத்துக்கு அரைக்கிற அளவுக்கு நல்லா வழ வழ வழன்னு அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ மீதி இருக்கிற அரிசியையும் அந்த தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதே பாத்திரத்தில் எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இப்போ ரெண்டு மாவையும் நல்லா ஒன்றா கலந்துக்கணும். உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா கலந்து வச்சுட்டு நம்ம இப்போ மாவு அரைச்ச மிக்சியில் நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு அதை நல்லா அலம்பி ஒரு பாத்திரத்தில் எடுத்து தனியாக வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். அதில் நம்ம இந்த கலந்த மாவை உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு போட்டு பார்த்தோம் இல்லையா, அந்த கலந்த மாவுலேருந்து ஒரு மூணு கரண்டி அளவுக்கு மாவை எடுத்து அந்த தண்ணியில் போட்டு அதை கூழ் மாதிரி காய்ச்சணும் நம்ம அடுப்பில் வச்சு.
இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு நம்ம தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிற மாவை எடுத்து கட்டி இல்லாமல் நல்லா கூழாட்டமாக ஆக்கிக்கணும். கைவிடாமல் நல்லா கலரின்னு இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலரிண்டே இருக்கும்போது தான் கட்டி தட்டாமல் இருக்கும். இந்த அளவுக்கு கூழாக அந்த மாவை ஆக்கிக்கணும். இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஆற விட்டுடலாம். அந்த கூழை ஆறினதுக்கப்புறமா நம்ம இந்த தேங்காயும் அரிசியும் அரைச்சி வச்சுருக்கிற பச்சரிசி மாவை இந்த கூழோடு விட்டு நல்லா கலக்கிக்கணும். இப்போ உப்பு போருமான்னு பார்த்துட்டு தேவையாக இருந்தால் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ அந்த மாவு பாத்திரத்தில் நல்லா ஒரு டம்ளர் தாராளமாக தண்ணியை விட்டு அதையும் நல்லா அலம்பிட்டு இந்த கூழ் அந்த மாவோடு சேர்த்து அதையும் வச்சு கலந்துக்க வேண்டியது தான். இது கொஞ்சம் நீர்க்க தான் இருக்கணும் இந்த மாவு. இப்போ அந்த தண்ணியும் விட்டு நல்லா கலந்துட்டு ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் போட்டுக்கணும். அதில் ஓமம் போட்டால் தான் அது நல்லா வாசனையாக இருக்கும். அதே சமயம் நம்ம தேங்காய் வேறு போட்டு அரைச்சிருக்கிறதுனால அது டைஜஷன் ஆகாமல் இருக்கும். அதனால் ஓமம் போடுறதே நல்ல ஜீரணம் ஆகிடும். அதுக்காக தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் இதோட இதை சேர்த்தா ஜீரணம் நல்லா ஆகிடும் அப்படிங்கிற மாதிரியே பிளான் பண்ணி தான் ஒவ்வொரு சாப்பாடுமே நம்ம ஆற்றுலலாம் பண்ணுவாள். ஓமத்தை போட்டு நல்லா கலந்துட்டு அப்பயும் கெட்டியாக இருந்ததுன்னா மறுபடியும் ஒரு டம்ளர் தண்ணியை விட்டு நல்லா நம்ம கரைச்ச தோசைக்கு கரைக்கிற மாதிரி கரைச்சிக்கணும். இப்போ இந்த தோசை புளிப்பு இல்லாமல் இருக்கிறதுனால அதுக்கு ஒரு தக்காளி சட்னி கொஞ்சம் புளிப்பாக அரைச்சோன்னாக்கா இதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ரெண்டையும் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டு அது நல்லா செவக்க வறுத்துக்கணும். செவந்ததுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி அதையும் போட்டு வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வதகிறதுக்கு அதுக்கு தேவையான அளவு அந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுடணும். உப்பை போடுறதே நல்லா வதங்கிடும் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளியை எடுத்து அதை பொடி பொடியாக நறுக்கி இந்த வெங்காயத்தோடையே சேர்த்து அதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ அதோட ஒரே ஒரு கொட்டை புளியையும் போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கு கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டோன்னே இந்த தக்காளி சட்னி சூப்பராக இருக்கும், வெங்காயம் தக்காளி சட்னி. அடுத்ததாக நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு தோசைக்கல்லை அடுப்பில் போட்டுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு அதில் நம்ம கரைச்ச தோசை வாக்குற மாதிரி ஊற்றணும். அதை இது பண்ணி வாக்கக்கூடாது, தோசை வாக்குற மாதிரி ஊற்றி ஊற்றி தான் கரண்டியால் ஊற்றி இதே மாதிரி ஊற்றினோன்னாக்க இந்த தோசை நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து எண்ணெய் விடணுங்கிறது அவசியம் இல்லை. தேங்காய் போட்டு அரைச்சிருக்கிறதுனால அந்த தேங்காயில் உள்ள எண்ணெயே எடுபடும், நல்லாவே சூப்பராக வரும். நான் சும்மா கொஞ்சமாக லைட்டாக விட்டுருக்கேன் எண்ணெய். எண்ணெய் வேண்டான்னு நினைக்கிறவ அப்படியே வார்த்துக்கலாம். இது அப்படியே வெட்டு வெட்டாக சூப்பராக வரும் இந்த தோசை. சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக சூப்பராக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த ஓம வாசனையோட தேங்காயும் போட்டு அரைச்சிருக்கிறதுனால செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த தோசைக்கு மிளகாப்பொடி தொட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி சட்னி புளி வச்சு அரைக்கிறது, அந்த தோசை புளிக்காமல் இருக்கிறது அந்த புளிப்பு சட்னி கொஞ்சம் நன் புளி தூக்கலாக இருக்கிறது அந்த சட்னி சூப்பராக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.